இன்று நாம் பார்க்கவிருக்கும் ஆன்மீக தகவல் சகுனங்கள் பற்றியது. ஒரு நிகழ்வின் அடுத்த கட்டத்தை முன்னரே உணர்ந்து கொள்வதற்காக இயற்கை நமக்கு கொடுக்கும் தகவல் என்பதே சகுனம் என்பர். ஒரு நிகழ்வின் அடுத்த கட்டம் வெற்றி தோல்வி என்பது இயற்கைக்கு கிடையாது. இயற்கைக்கு வெற்றியும் தோல்வியும் ஒரே நிகழ்வுதான். ஆகவே குறிப்புகளின் வழியே இயற்கையின் வெளிப்பாடுகளை அறிந்து கொள்வதே சகுனம் என்பதாக உள்ளது. நிகழ்வுகள் தொடங்கும் போதும் நிகழ்வை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும் போதும் இயற்கையின் எதிரொலியாக கிடைக்கப்பெறும் தகவல்கள் சகுனமாக எதிர்படுகிறது. பிரசன்ன ஜோதிடத்தில் சகுன சாஸ்திரம் முக்கிய குணமாக பார்க்கப்படுகிறது. மஞ்சள் நிறக்குடை, வெண் சாதம், புஷ்பம், தீபம், சங்கு, வண்டு, பொன், விசிறி, வளையல், கிளி, மான், கருடன், கரும்பு, தேன், பசு, இளநீர், முகம் பார்க்கும் கண்ணாடி, மாவிலை, வெண்ணெய், தயிர், மோர், துணியை வெளுப்பவர், குழந்தையை வைத்துக் கொண்டிருப்பது, தாமரை மலர், விருந்துக்கு செல்கின்ற கூட்டமான நபர்கள், தானியம், கன்னிப்பெண்கள் ஆகிய அடையாளங்கள் யாவும் சுபசகுனம். கருடன் வட்டமிடுவது, பெண்களுக்கு இடது கண் துடிப்பது, காகம் கரைதல், கழுதையை காண்பது, நரியை காண்பது, புல்லாங்குழல், வீணை போன்ற இசை எல்லாமே சுப சகுனங்கள் என்பர்.